மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்ற பெயரில் பொற்கோவிலில் மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கை தவறானது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான ப. சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் தொடர்பான புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், 1984ஆம் ஆண்டு பொற்கோவிலில் பயங்கரவாதிகள் ஆயுதங்களுடன் பதுங்கியிருப்பதாக கூறி அப்போதைய இந்திரா காந்தி அரசு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்ற ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. ஆனால் இந்த ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டது தவறு என்றும் இந்த நடவடிக்கை இந்திரா காந்தியின் உயிரையே பறித்துவிட்டது என்றும் ப. சிதம்பரம் குற்றம் சாட்டினார். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடவடிக்கை சீக்கியர்களின் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதன் பிறகு முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தனது மெய்க்காவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலவரத்தில் சீக்கியர்கள் பலர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.